1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 600 ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து குரு பெயர்ச்சிக்கான பலன்களை வரிசையாக பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி தாங்க. பொதுவாகவே குரு பகவான் நவ கிரகங்களில் இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். எப்போதும் நமக்கு நல்ல பலன்களை மட்டுமே வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் தற்போது மேசத்துல இருந்து ரிஷபத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இந்த பெயர்ச்சியின் மூலமா மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களையும் யோகங்களையும் குரு பகவான் வந்து அள்ளி கொடுக்க காத்துட்டு இருக்கார் அப்படின்றத பத்தின தெளிவான ஒரு பதிவு விளக்கத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிறைய பொருளாதார வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதனால தான் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியானது ஏற்படும். அந்த வகையில் மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது குரு பகவான் 11வது இடத்துல வந்து இருந்துட்டு இருப்பாரு. இவர் இந்த இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தாங்க இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 12ல் வந்து வரப்போகிறாரு. 12ல் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு என்னெல்லாம் செய்ய போகிறாரு அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு அந்த அளவுக்கு மிதுன ராசிக்கு வந்து சுப பலன்களை வந்து கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கையில் தற்போது 12ல் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு விரயத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதாவது இந்த விரயம் எப்படிப்பட்ட விரயமாக இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு சுப விரயமாக தான் கண்டிப்பாக இருக்கும். அதனால் பயப்படாதீங்க. அதாவது ஒரு பல நாட்களுக்கு முன்னாடியே வந்து வாகனம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த ஆசையை வந்து தற்போது நிறைவேற்றி கொடுப்பாருங்க. இப்போ வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா எல்லா பணத்தையும் வந்து கட்டி வாங்க முடியாது இல்லையா? இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் வாங்கலாம், இஎம்ஐ கட்டுற மாதிரி. அப்போ உங்களுக்கு கடன் எங்கேயாவது கிடைக்கும். அந்த கடனை நீங்கள் திருப்பி செலுத்தக்கூடிய வகையில் வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் கட்டணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் வந்து எந்த ஒரு பொருளையும் வந்து நீங்கள் வாங்கலாம். கடனும் உங்களால் கட்ட முடியும். அப்படிப்பட்ட ஒரு விரயத்தை தான் வந்து குரு பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. 12ல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு சில நல்ல பலன்களை வந்து கொடுப்பாருங்க. அவருடைய பார்வை எந்தெந்த இடங்கள்ல படுதோ அதற்கேற்ப பலன்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 4வது வீடு. 4வது வீட்டில் குருவினுடைய பார்வை விழும் பொழுது நீங்கள் தாராளமாக வாகனம் வாங்கலாங்க.
இல்லை சொந்தமாக வந்து வீடு வாங்கணும், வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க, வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு மாறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது போன்ற விஷயங்கள் எல்லாத்திற்குமே வந்து குரு பகவான் உங்களுக்கு உதவி செய்வார். அதனால் நீங்கள் துணிந்து வந்து இதெல்லாம் செய்யலாம். சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த டைமில் நீங்கள் தாராளமாக ஆரம்பிங்க. அதற்கான செலவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சுப செலவுகளாக தான் இருக்கும். வாகனம் வாங்குறீங்களா? அது போன்ற விஷயங்களுக்கும் உங்களுடைய செலவுகள் சுப செலவுகளாக தான் இருக்கும். இது போல் இந்த முறை உங்களுக்கு நிறைய செலவுகள் இருக்கும். ஆனாலுமே கூட அது எல்லாமே சுப செலவுகளாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. மேலும் 4ஆம் இடம் அப்படிங்கிறது அம்மா, தாய்க்குரிய ஸ்தானம். அதனால் உங்களுடைய அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும், பல நாளாக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, சாரி வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா வந்து ஜுவல்ஸ் ஏதாவது வாங்கி கொடுக்கணும், அம்மாவுடைய ஆசைகளை நிறைவேற்றணும், அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை எல்லாம் இந்த டைமில் உங்களால் செய்ய முடியுங்க. கண்டிப்பாக அவங்கள உங்களால் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் இல்லைனா உங்களுக்காக உங்கள் அம்மா வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த டைமில் ஏற்படும். பொதுவாக உங்களுக்கு பெற்றோர்களாக இருக்கக்கூடிய தாய் தந்தையரை பார்த்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த டைமில் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுவே வந்து ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமாக தான் நினைக்கிறேன். அதனால் இந்த வாய்ப்புகளை கிடைக்கும் பொழுது தவறாமல் வந்து செய்துக்கோங்க. அடுத்தது குருவினுடைய பார்வையாக 6ஆம் பார்வையாக விருச்சிகத்தில் வந்து விழப்போகுதுங்க. விருச்சிக ராசியில் குருவினுடைய பார்வை விழும்பொழுது ஏதாவது ஒரு லோன் எடுக்க வைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் இஎம்ஐ கட்டியே ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய லோன் வந்து ஹவுசிங் லோனாக இருக்கலாம், எஜுகேஷன் லோனாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் ஏதாவது லோன் எடுக்கலாம். இது போல் ஏதாவது ஒரு லோனை கண்டிப்பாக இந்த டைமில் எடுக்க வைக்கும். அந்த லோனுக்கு நீங்கள் இஎம்ஐ கட்டக்கூடியவராக தான் இந்த முறை இருப்பீங்க. அதாவது இந்த எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சுப செலவுகளாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 6வது இடத்துல இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வையினால் வயிறு, அடிவயிறு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் இது போன்றவை எல்லாமே இந்த டைமில் வந்து சரிப்படுத்தி கொடுப்பாருங்க. ஏற்கனவே இது மாதிரியான பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அப்படின்னு கன்ஃபியூஷனில் இருக்கீங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் எல்லாம் இந்த டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரியாவதற்கு நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த டைமில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுங்க. தவறாமல் வந்து இது போல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க எல்லாம் இந்த டைமில் சரி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மகரம் ராசியில் 8ஆம் வீட்டுக்கு பார்வையாக வந்து குருவினுடைய பார்வை கிடைக்க போகுதுங்க. இது உங்களுடைய சுமைகளை எல்லாம் எளிதாக்கி கொடுக்கும். இது வரைக்கும் செல்ஃபாக, அதாவது நானே தான் எல்லா விஷயங்களையும் எங்கள் வீட்டுக்காக செய்கிறேன், லோன் கட்டுறதுல இருந்து வீட்டு செலவுகளை பார்த்துக்கிறதுலேருந்து பெற்றோர்களை பார்த்துக்கிறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் நானே தான் பார்த்துக்கிறேன், யாருமே எனக்கு வந்து உறுதுணையாக இல்லை, ஆதரவு கொடுக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த டைமில் வந்து உங்களுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகளின் மூலமாக ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் உங்களுடைய சுமைகள் எல்லாமே கண்டிப்பாக குரு பகவான் எளிதாக்கி கொடுப்பாரு. உங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டான ஒரு ஆள் கிடைப்பாங்க. அதாவது உங்களுடைய சுமைகளை எல்லாம் நாங்கள் வந்து பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உறவுகள் வந்து இந்த டைம் கிடைக்கும்.
அந்த வாய்ப்புகளை எல்லாம் மிதுன ராசி நேயர்களுக்கு குரு பகவான் கண்டிப்பாக வந்து வாரி கொடுப்பாரு. இது போல் இந்த விஷயங்கள் எல்லாமே குரு 12ல இருந்து உங்களுக்கு ஃபேவராக தாங்க செய்ய போகிறாரு. அதனால் 12ல் குரு இருப்பதை நினைத்து நீங்கள் பயப்படாதீங்க. ஆனாலுமே கூட 12ல் குரு பகவான் வரும் பொழுது ஒரு சில விஷயங்களை எல்லாம் மிதுனராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி எந்த விஷயத்தில் மிதுனராசி நேயர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாங்க. பணம் முதலீடு செய்வதில் மிதுனராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதாவது ஒரு பணம் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க ஒரு விஷயத்தில் அப்படின்னா அதில் நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. பிஸ்னஸ் செஞ்சு அதன் மூலிமா ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அது நடக்காத ஒரு விஷயம். சிறுக சிறுக சேர்த்து வைத்திருந்த ஒரு சில பணத்தை கூட நீங்கள் இது போல் விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி அதெல்லாம் வந்து லாஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப நீங்கள் உஷாராக இருந்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. பொதுவாகவே ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு வளர்ச்சியையும் பொருளாதாரத்தையும் கொடுப்பார்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் குரு பகவான் தற்போது 12ல் இருக்கிறாருங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் எதுக்காகவும் முதலீடு மட்டும் செஞ்சிடாதீங்க. கடன் வாங்குங்க. அந்த கடனை கட்டுறதுக்கான அமைப்புகளை எல்லாத்தையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் குறைத்து கொடுப்பாரு. ஆனால் இந்த பணத்தை வந்து ஒரு விஷயத்துக்காக நீங்கள் முதலீடு செய்து அதன் மூலமாக மற்றொரு லாபத்தை வந்து ஏற்பட போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணத்தை மட்டும் கைவிட்டுருங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி என்பர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்காவது கடன் உதவி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தையும் வந்து கைவிட்டுருங்க. யாரையும் நம்பி உங்களுடைய பணத்தை வந்து கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த பணம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமா தான் இருக்குது. முடிந்த அளவுக்கு உங்களுக்கான வேலைகளை செய்வதற்காக உங்கள் பணத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதற்காக நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் கடன் வாங்குங்க. அந்த கடனை எல்லாம் திருப்பி அடைக்கக்கூடிய அத்தனை விதமான ஒரு வளர்ச்சியும் வந்து குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஆனால் நீங்கள் சுயமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் பணத்தை முதலீடு செய்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் அந்த விஷயத்தை செய்திடாதீங்க. ஏன்னா அப்படி செய்வதால் உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே வந்து கிடைக்காது. மேலும் உங்களுடைய வீட்டு தேவைகளை எல்லாம் நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க. அதற்காக உங்கள் காசை வந்து பயன்படுத்துங்க. சுப விரய செலவுகளாக தான் கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால் விரய செலவுகள் ஏற்பட்டுருமே அப்படின்னு நினச்சி நீங்கள் இப்பயே வந்து கவலைப்பட ஆரம்பிச்சிடாதீங்க. ரொம்பவே தைரியமாக இருங்க. உங்களுக்கு குரு பகவான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க காத்துட்ருக்காரு. மே மாதம் 2024ல இருந்து மே 2025 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலகட்டத்தில் மிதுனராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தாங்க குரு பகவான் வந்து கொடுக்க இருக்காரு. அதனால் கவலைப்பட வேண்டாம். குருவினுடைய பார்வை பலன் போன்றவை எல்லாமே உங்களுடைய ராசியை பொறுத்து தான் அமையும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரு, மேலும் உங்களுக்கு குரு தசா, குரு புத்தி இது போலவே ஏதாவது அமைப்புகள்லாம் இருக்கா, குரு பகவான் வந்து தனித்து இருக்கிறாரா இல்லை வேற ஏதாவது கிரகங்களோட சேர்ந்து இருக்கிறாரா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவானுடைய நிலை எப்படி இருக்குது, இது போல விஷயங்களை எல்லாத்தையும் முதல்ல நீங்கள் கரெக்டாக அனலைஸ் பண்ணிக்கோங்க.
குரு பகவானை பார்த்து நம்ம பயப்படவே தேவையில்லைங்க. ஏன்னா குரு பகவான் நமக்கு ஒன்று வாரி வழங்கி கொடுப்பாரு, இல்லைன்னா அதற்கான பாடத்தை வந்து கற்பித்து சென்று விடுவார். இதை தவிர வேற எந்த ஒரு கெடுதலையும் வந்து குரு பகவான் செய்ய மாட்டார். அதனால குரு பகவானுடைய பெயர்ச்சியை நினைத்து மிதுனராசி அன்பர்கள் கவலையே பட தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மிதுனராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.